திருப்பரங்குன்றம் என்பது மதுரை அருகில் உள்ள மிக பிரசித்தி பெற்ற ஆறு படை வீடுகளில் ஆறுபடை வீடு ஒன்றாகும். இது முருகப்பெருமானின் திருமண ஸ்தலமாகும். இங்கு முருகப்பெருமான் தேவசேனை இந்திரனின் மகள் திருமணம் செய்ததாக புராணங்கள் கூறுகின்றன. திருப்பரங்குன்றத்தின் சிறப்புகள்: திருமணத்தலம். முருகனும் தேவசேனையும் இங்கு திருமணம் ஆனதாக கருதப்படுவதால் திருமண கல்யாணத்தலம் என்று பெருமை பெறுகிறது. குகை கோயில். பர்வதத்தில் செதுக்கப்பட்ட குகை வடிவ கோயில் சோழர்கால கட்டுமான அழகை காட்டுகிறது. திருச்செந்தூர் என்பது முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் இரண்டாவது தலம். கடற்கரையை ஒட்டிய புனித ஸ்தலம். முக்கிய சிறப்புகள்: சூரசம்ஹாரம். இங்குதான் முருகப்பெருமான் சூரபத்மாசுரனை வென்றார் என்று புராணம் கூறுகிறது. அதனால் வெற்றி தலம் என கருதப்படுகிறது. ஆறுபடை வீடு கடலோரத்தில் அமைந்த ஒரே படைவீடு. சூரசம்ஹார விழா ஒவ்வொரு ஆண்டு கார்த்திகை மாதத்தில் அக்டோபர் நவம்பர் நடைபெறும் பிரம்மாண்ட நிகழ்வு. லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்கிறார்கள். பழனி முருகன் கோயில், திண்டுக்கல் மாவட்டம். பழனி என்பது முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் மூன்றாவது தலமாகும். இது முருகனின் தவத்தலம் என போற்றப்படுகிறது. முக்கிய அம்சங்கள்: மூலவர் தண்டாயுதபாணி சுவாமி தவம் மேற்கொண்ட நிலை, கையிலே தண்டாயுதம் கச்சோடு மட்டும் அணிந்த நிலையிலே அருள்பாலிக்கிறார். புராணச் சிறப்பு: பழம் நீ என்ற வரலாறு காரணமாகவே இந்த தலத்திற்கு பழனி என பெயர் வந்தது. படிகள் 693 படிகள் உள்ளன. சுவாமிமலை முருகன் கோயில், கும்பகோணம் அருகில், தஞ்சாவூர் மாவட்டம். சுவாமிமலை என்பது முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் நான்காவது தலம். இது அறிவு அருள்தலம் என்று சிறப்பிக்கப்படுகிறது. புராணச் சிறப்பு: பிரணவ மந்திரம் ஓம். ஒருமுறை பிரம்மனை முருகன் கேள்வி கேட்டார். அவர் சரியாக விளக்கவில்லை. அதனால் முருகன் பிரம்மனை பிடித்து சிறையில் அடைத்தார். சிவபெருமான் வந்து காரணம் கேட்டபோது முருகன் பிரம்மன் ஓம் என்கிற பிரணவத்தின் அர்த்தத்தை அறியவில்லை என்றார். திருத்தணி முருகன் கோயில், திருவள்ளூர் மாவட்டம். திருத்தணி என்பது முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் ஐந்தாவது தலம். இது முருகனின் வீரத்தலம் என போற்றப்படுகிறது. புராணச் சிறப்பு: சூரசம்ஹாரம் திருச்செந்தூரில் முடிந்த பிறகு முருகப்பெருமான் களிப்பும் கோபமும் அடங்கி அமைதி பெற திருத்தணியில் தவம் இருந்தார் என்று புராணம் கூறுகிறது. இங்கு முருகன் மக்களுக்கு அமைதி, வெற்றி, ஆற்றல் அருள்பாலிப்பதாக நம்பப்படுகிறது. மூலவர் சுப்பிரமணிய சுவாமி வீரராகவும் சாந்தமாகவும்.
பழமுதிர்ச்சோலை முருகன் கோயில், அழகர்மலை, மதுரை அருகில். பழமுதிர்ச்சோலை என்பது முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் இறுதியான ஆறாவது தலம். புராணச் சிறப்பு. முருகப்பெருமான் இங்கு வள்ளி தேவசேனை ஆகிய இரு தெய்விகளுடனும் அருள்பாலிக்கிறார். வள்ளி திருமணம். இங்குதான் முருகன் வள்ளியுடன் கல்யாணமானார் என்று புராணங்கள் கூறுகின்றன. முருகன் இங்கு அறிவும் அன்பும் பாசமும் கலந்த அருளை அளிப்பவர். முக்கிய அம்சங்கள். மூலவர் முருகன் வள்ளி தெய்வானையுடன். ஆறுபடை வீடு இறுதியான தலம்.